திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு பெருமான் திங்களூர் என்ற திருத்தலத்திற்கு எழுந்தருள்கின்ற காலை திருநாவுக்கரசு என்ற அடியவனுடைய குழந்தை அரவம் என்று சொல்லக்கூடிய பாம்பு தீண்ட அந்த குழந்தைக்கு உயிர் கொடுக்கும் விதத்தால் இந்த திருப்பதிகத்தை பாடி அருளியிருக்கின்றார். ஆகவே இதற்கு விடம் தீர்க்கும் திருப்பதிகம் என்று ஒரு சிறப்பு பெயர் உண்டு. ஒன்று கொலாம் அவர் சிந்தை உயர்வரை, ஒன்று கொலாம் உயரும் மதிசூடுவர், ஒன்று கொலாம் இடு வெண்டலை கையது, ஒன்று கொலாம் அவர் ஊர்வதுதானே. இரண்டு கொலாம் இமையோர் தொழுபாதம், இரண்டு கொலாம் இலங்கும் குழை பெண்ணான், இரண்டு கொலாம் உருவம் சிறுமான் மழு, இரண்டு கொலாம் அவர் எய்தினதாமே. மூன்று கொலாம் அவர் கண்ணுதல் ஆவன, மூன்று கொலாம் அவர் சூலத்தின் மொயிலை, மூன்று கொலாம் கணை கையதுவில் நான், மூன்று கொலாம் புறம் எய்தனதாமே. நாலு கொலாம் அவர் தம் முகம் ஆவன, நாலு கொலாம் சனனம் முதல் தோற்றமும், நாலு கொலாம் அவர் ஊர்தியின் பாதங்கள், நாலு கொலாம் மறைபாடினதாமே. அஞ்சு கொலாம் அவர் ஆடரவின் படம், அஞ்சு கொலாம் அவர் வெல்புலன் ஆவன, அஞ்சு கொலாம் அவர் காயப்பட்டான் கணை, அஞ்சு கொலாம் அவர் ஆடினதாமே. ஆறு கொலாம் அவர் அங்கம் படைத்தன, ஆறு கொலாம் அவர் தம் மகனார் முகம், ஆறு கொலாம் அவர் தார்மிசை வண்டின் கால், ஆறு கொலாம் சுவையாக்கினதாமே. ஏழு கொலாம் அவர் ஊழி படைத்தன, ஏழு கொலாம் அவர் கண்ட இருங்கடல், ஏழு கொலாம் அவர் ஆளும் உலகங்கள், ஏழு கொலாம் இசையாக்கினதாமே.
எட்டு கொலாம் அவர் ஈரில் பெரும் குணம். இட்டு கொலாம் அவர் சூடும் இனமலர். எட்டு கொலாம் அவர் தோள் இணையாவன. எட்டு கொலாம் திசையாக்கினதாமே. ஒன்பது போலவர் வாசல் வகுத்தன. ஒன்பது போலவர் மார்பினில் நூலிழை. ஒன்பது போலவர் கோலக்குழற்சடை. ஒன்பது போலவர் பாரிடம்தானே. பத்து கொலாம் அவர் பாம்பின் கண் பாம்பின் பல். பத்து கொலாம் எயிரும் நெறிந்துக்கன. பத்து கொலாம் அவர் காயப்பட்டான் தலை. பத்து கொலாம் அடியார் செய்கைதானே. திருச்சிற்றம்பலம்.